ஹாய் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் DhanvelTamil யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள்.
இரவு வானில் நட்சத்திரங்களைப் போல் பிரகாசிக்கும் ஒரு கனவு, இந்தியாவின் பாதுகாப்பு கவசம், எதிரிகளை நடுங்க வைக்கும் அக்னி சிறகு. இதை உருவாக்கியது ஒரு குழு. அந்த குழுவை வழிநடத்தியது ஒரு பெண். அவர் பெயர் doctor Tessy Thomas. Doctor Tessy Thomas வெறும் விஞ்ஞானி மட்டுமல்ல, இந்தியாவின் ஏவுகணை வரலாற்றில் ஒரு பொன் எழுத்து. ஏவுகணை பெண்மணி என்று உலகமே போற்றும் இவரின் பயணம் சாதாரண ஒரு பள்ளியில் தொடங்கி இந்தியாவை உலக அரங்கில் தலைநிமிரச் செய்த அக்னி ஏவுகணை திட்டத்தின் தலைமை பொறுப்பு வரை விரிந்தது. ஒரு பெண்ணால் முடியாதது ஒன்றுமில்லை என்ற சொற்களை உண்மை என்று நிரூபித்தவர் இவர். இந்த வீடியோவில் டாக்டர் டெஸி தாமஸின் வாழ்க்கை, அவரது கனவுகள், சவால்கள், சாதனைகள் மற்றும் அவர் இளம் தலைமுறைக்கு விட்டுச் சென்றிருக்கும் நம்பிக்கை குறித்து விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். உங்கள் மனதில் ஒரு புதிய தீப்பொறி நிச்சயம் உருவாகும். டாக்டர் டெஸி தாமஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கேரளாவின் ஆலப்புழாவில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். அவர் பிறந்து வளர்ந்த வீடு அழகான அரபிக்கடலுக்கு மிக அருகில் இருந்தது. ஒரு கடற்கரை கிராமத்தில் மீன்பிடி படகுகளையும் வானத்தில் பறக்கும் விமானங்களையும் பார்த்து கொண்டு வளர்ந்த ஒரு சிறிய பெண்ணுக்கு ஒரு நாள் வானை நோக்கி ஏவுகணையை செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்திருக்கும்? அவர் சிறுமியாக இருந்தபோது திருவனந்தபுரத்தில் உள்ள தும்பா ராக்கெட் ஏவுதளம் மிக அருகில் இருந்தது. அங்கிருந்து ராக்கெட்டுகள் விண்ணில் சீறி பாய்வதை பலமுறை பார்த்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஒரு ராக்கெட் வானில் மறைந்தபோது அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் என்னவாக இருக்கும்? இவ்வளவு ஒரு பெரிய ஒன்றை எப்படி உருவாக்குவார்கள் என்ற கேள்விகள் அவர் மனதில் எழுந்தன. இந்த கேள்விகளே அவர் மனதில் கனவுகளின் விதையை விதைத்தன. டாக்டர் டெஸி தாமஸ் அவரின் தந்தை ஒரு கணக்காளர், தாய் ஒரு ஆசிரியை. டெஸி தாமஸ் தனது பள்ளி படிப்பில் மிகச்சிறந்த மாணவியாக விளங்கினார். கணிதம் மற்றும் அறிவியலில் அவருக்கு எப்போதுமே ஒரு தனி ஆர்வம். இந்த காலத்தில் நாம் அனைவரும் என்ஜினியரிங் படிக்க ஆசைப்படுவது போல அன்றும் அது ஒரு பிரபலமான துறையாக இருந்தது. தனது என்ஜினியரிங் பட்டப்படிப்பை கேரளாவில் உள்ள திருச்சூர் பொறியியல் கல்லூரியில் தொடங்கினார். அங்கும் அவர் தனது திறமையை வெளிப்படுத்தி முதல் வகுப்பில் பட்டம் பெற்றார். அதன் பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற கனவுடன் புனேவில் உள்ள ஆயுதப்படை கல்லூரியில் ஏவுகணை வழிகாட்டுதல் துறையில் எம்டெக் பட்டம் பெற்றார். அங்கும் தங்கப்பதக்கம் வென்று தனது திறமையை நிரூபித்தார். இங்கேதான் அவரது வாழ்க்கையின் திசையே மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் மிகப்பெரிய அறிவியல் ஆராய்ச்சி அமைப்பான டிஆர்டிஓ, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனில் tessy thomas தனது பயணத்தை தொடங்கினார். அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஐந்து. அது ஒரு சாதாரண வேலை அல்ல. இந்தியாவின் பாதுகாப்புத்துறைக்கு அத்தியாவசியமான ஏவுகணை திட்டங்களில் பணியாற்றுவது.
அக்காலகட்டத்தில் இந்தியாவின் ஏவுகணை திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam ஐயா தான் இந்த பிரிவுக்கு தலைமை தாங்கினார். tessy thomas Abdul Kalam ஐயாவின் நேரடி கண்காணிப்பிலும் வழிகாட்டுதலிலும் அக்னி ஏவுகணை திட்டத்தில் பணியாற்றத் தொடங்கினார். அப்துல் கலாம் ஐயா தான் டெஸ்ஸி தாமஸின் திறமையை கண்டறிந்து அவருக்கு அக்னி பிரியதர்ஷினி என்ற செல்ல பெயரிட்டார். இதுவே பின்னாளில் ஏவுகணை பெண்மணி என்ற சிறப்பு பெயருக்கு ஒரு துவக்கமாக அமைந்தது. அக்னி ஏவுகணை திட்டம் என்பது இந்தியாவின் தற்காப்புக்கு மிகவும் முக்கியமானது. இது வெறும் ஒரு ஏவுகணை அல்ல, அது இந்தியாவின் தொழில்நுட்ப வலிமையையும் உலக அரங்கில் அதன் இறையாண்மையையும் உறுதிப்படுத்தியது. tessy thomas அக்னி ஏவுகணையின் வழிகாட்டுதல் மற்றும் கட்டுப்பாட்டு பிரிவின் வடிவமைப்பில் முக்கிய பங்காற்றினார். அவர் குழுவுடன் இணைந்து ஏவுகணை சரியான இலக்கை நோக்கி செல்ல உதவும் வழிகாட்டுதல் அமைப்பை உருவாக்கினார். அக்னி ஒன்று, அக்னி இரண்டு, அக்னி மூன்று ஆகிய ஏவுகணைகளின் வளர்ச்சி மற்றும் சோதனைக்கு அவர் பெரும் பங்களிப்பை செய்தார். அவரது கடின உழைப்பும் துல்லியமான அறிவும் ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெற உதவின. tessy thomas அவர்களின் வாழ்க்கையின் திருப்புமுனை அக்னி நான்கு திட்டத்தின் தலைமை பொறுப்பே ஆகும். ஆம், இந்தியாவின் முதல் நீண்ட தூர ஏவுகணை திட்டத்திற்கு ஒரு பெண் தலைமை தாங்குவது இதுவே முதல் முறை. இது ஒரு பெரிய சவால் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய சவால். ஒரு ஏவுகணையை வடிவமைப்பது, உருவாக்குவது, சோதனை செய்வது, ஒவ்வொரு சிறிய அம்சத்தையும் துல்லியமாக கண்காணிப்பது, இது அனைத்தையும் திறம்பட நிர்வகிக்கும் பொறுப்பு அவரது கைகளில் கொடுக்கப்பட்டன. அக்னி நான்கு ஏவுகணை மூவாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை தாக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த ஏவுகணை திட்டம் வெற்றியடைந்த போது இந்தியா உலக அரங்கில் ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்தது. இந்த வெற்றிக்கு டெஸ்ஸி தாமஸின் தலைமை பண்பு, விடாமுயற்சி மற்றும் அறிவார்ந்த திட்டமிடல் ஆகியவை முக்கிய காரணங்கள். இதற்கு பிறகு இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையான அக்னி ஐந்து திட்டத்தின் இயக்குனர் பொறுப்பையும் tessy thomas ஏற்றார். அக்னி ஐந்து என்பது ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணை, அதாவது இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்னு சொல்லுவாங்க. இந்த ஏவுகணை இந்தியாவுக்கு பெரும் தற்காப்பு சக்தியையும் உலக அரங்கில் ஒரு தனித்துவமான இடத்தையும் பெற்று தந்தது. அக்னி ஐந்து திட்டம் வெற்றியடைந்த போது இந்தியாவின் பாதுகாப்புத்துறை புதிய உச்சத்தை அடைந்தது.
இந்த காணொளி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கீழ்காணும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள்.
இந்த சாதனையின் மூலம் dr tessy thomas இந்தியாவின் ஏவுகணை பெண்மணி என்று உலகமெங்கும் போற்றப்பட்டார்.
டாக்டர் டெஸ்ஸி தாமஸின் பயணம் எளிதானதல்ல. ஒரு துறையில், குறிப்பாக பாதுகாப்பு மற்றும் அறிவியல் போன்ற துறைகளில் ஒரு பெண் தலைமை பொறுப்படைவது என்பது பல சவால்களை உள்ளடக்கியது. அவர் பலமுறை சவால்களை சந்தித்துள்ளார், பலமுறை தோல்விகளை பார்த்துள்ளார். ஆனால் அவர் ஒருபோதும் தன் கனவுகளை கைவிடவில்லை. அவர் ஒரு நேர்காணலில், தோல்விகள் என்பது கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள், ஒவ்வொரு தோல்வியும் அடுத்த கட்ட வெற்றிக்கு ஒரு படி என்று கூறியிருக்கிறார். அவரது மன உறுதி, கடுமையான உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவைதான் அவருக்கு வெற்றியை தேடித்தந்தன. அவர் தனது திறமையால் பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். ஏவுகணை திட்டங்களுக்கு அவரது பங்களிப்பிற்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்னி விருது அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்தியாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு அவரது பங்களிப்பிற்காக லால் பகதூர் சாஸ்திரி தேசிய விருது கொடுக்கப்பட்டது. டாக்டர் சுப்பிரமணியம் ஜானகிராமன் விருது உட்பட மற்றும் பல மதிப்புமிக்க விருதுகள் வழங்கப்பட்டன. அவர் பெற்ற இந்த விருதுகள் வெறும் அங்கீகாரங்கள் அல்ல, அவை கடின உழைப்பிற்கும் தளராத மன உறுதிக்கும் கிடைத்த வெற்றிகள். டாக்டர் டெஸ்ஸி தாமஸின் வாழ்க்கை இளம் தலைமுறைக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம். அவரது பயணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்கள் உள்ளன. ஒன்று, கனவு காண துணியுங்கள். நீங்கள் ஒரு சிறிய கிராமத்தில் இருந்தாலும் சரி, பெரிய நகரத்தில் இருந்தாலும் சரி, பெரிய கனவுகளை காண பயப்பட வேண்டாம். இரண்டு, கடின உழைப்பும் விடாமுயற்சியும். வெற்றி என்பது ஒரே இரவில் வருவதில்லை. தினமும் உழைக்க வேண்டும். தடைகள் வந்தாலும் தளராமல் முன்னேற வேண்டும். மூன்று, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். தோல்விகள் உங்களை நிலைகுலைய செய்யக்கூடாது, அவை உங்களை வலுப்படுத்தும் பாடங்கள் என்று நினைவு கொள்ளுங்கள். நான்கு, நம்பிக்கை. உங்களை நம்புங்கள், உங்கள் திறமைகளை நம்புங்கள். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் உங்கள் இலக்குகளை நோக்கி செல்லுங்கள். ஐந்து, அறிவியலில் ஆர்வம். அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைகள் இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கப் போகின்றன. இந்த துறைகளில் உங்கள் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஆறு, பெண் சக்தி. டாக்டர் tessy thomas ஒரு பெண் என்பதால் அவர் சந்தித்த சவால்களை வெற்றியாக மாற்றினார். பெண்கள் எந்த துறையிலும் சாதிக்க முடியும் என்பதற்கு அவர் ஒரு வாழும் உதாரணம். டாக்டர் tessy thomas போன்றவர்கள் இந்தியாவின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டும் ஒளி கீற்றுகள். அவர்களின் கதைகள் நமக்கு முடியாது என்ற வார்த்தையை மறந்து முடியும் என்ற நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதை உணர்த்துகின்றன. ஆகவே நண்பர்களே, இந்தியாவின் பாதுகாப்புக்கு தனது அறிவாலும் உழைப்பாலும் பெரும் பங்காற்றிய டாக்டர் tessy thomas அவர்களின் கதை உங்களுக்குள் ஒரு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் கனவுகளை நோக்கி ஒரு அடி எடுத்து வையுங்கள். தடைகளை கண்டு அஞ்சாதீர்கள். ஒவ்வொரு அடியும் ஒரு பாடமாக இருக்கட்டும். உங்கள் உழைப்பும் மன உறுதியும் உங்களை ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பது மாற்று கருத்து இல்லை. நீங்களும் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்களுடைய நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஊக்கமூட்டும் கதைகளை காண நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானை கூட மறக்காம கிளிக் செய்யுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், பை பாய்.